அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு அன்பை விதைப்போம். அன்பு என்ற விதையை அன்றாடம் நீ விதைத்தால், அன்பு என்ற விதையை அன்றாடம் நீ விதைத்தால் ஒன்று பலவாகி உன்னிடமே திரும்ப வரும். அன்பு என்ற விதையை அன்றாடம் நீ விதைத்தால் ஒன்று பலவாகி உன்னிடமே திரும்ப வரும். உயிர் உள்ள அத்தனையும் அன்புக்கு அடிபணியும், உயிர் உள்ள அத்தனையும் அன்புக்கு அடிபணியும், உள்ளத்தில் உனைவாழ்த்தி உற்சாகம் தான் அடையும். உயிருள்ள அத்தனையும் அன்புக்கு அடிபணியும், உள்ளத்தில் உனைவாழ்த்தி உற்சாகம் தான் அடையும். அன்புக்கு பணியாதார் ஒன்றுக்கும் பணியமாட்டார். அன்புக்கு பணியாதார் ஒன்றுக்கும் பணியமாட்டார். அன்பு என்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால், அன்பு என்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் அகிலமே சிறக்காது, என்றென்றும் உயராது. அன்பு என்ற ஒன்று அகிலத்தில் இல்லை என்றால் அகிலமே சிறக்காது, என்றென்றும் உயராது. அன்றாடம் நடப்பதெல்லாம் நன்றாக இருக்காது. அன்பென்ற ஒன்றை அனைவருமே உணர்ந்து விட்டால், அன்பென்ற ஒன்றை அனைவருமே உணர்ந்து விட்டால் ஆழ்மனது இனித்திருக்கும், அகம்மகிழ்ந்து வாழ்த்துரைக்கும். அன்பென்ற ஒன்றை அனைவருமே உணர்ந்து விட்டால் ஆழ்மனது இனித்திருக்கும், அகம்மகிழ்ந்து வாழ்த்துரைக்கும். சிரித்தாடும் குழந்தை முதல் சிறப்பிக்கும் பெரியோர் வரை, சிரித்தாடும் குழந்தை முதல் சிறப்பிக்கும் பெரியோர் வரை அனைவருக்கும் அன்பு அன்றாடம் தேவைதான். சிரித்தாடும் குழந்தை முதல் சிறப்பிக்கும் பெரியோர் வரை அனைவருக்கும் அன்பு அன்றாடம் தேவைதான். முதுமை வந்த பின்பு முடியாமல் போனாலும், முதுமை வந்த பின்பு முடியாமல் போனாலும் ஊன்றுகோல் இருப்பது போல் ஒரு அன்பு இருந்து விட்டால், ஊன்றுகோல் இருப்பது போல் ஒரு அன்பு இருந்து விட்டால் உடலும் உள்ளமும் ஒன்று சேர பலம் பெற்று, உடலும் உள்ளமும் ஒன்று சேர பலம் பெற்று உலகில் வாழ்வதற்கு மென்மேலும் ஆசை கொள்ளும். முதுமை வந்த பின்பு முடியாமல் போனாலும் ஊன்றுகோல் இருப்பது போல் ஒரு அன்பு இருந்து விட்டால் உடலும் உள்ளமும் ஒன்று சேர பலம் பெற்று உலகில் வாழ்வதற்கு மென்மேலும் ஆசை கொள்ளும்.
அன்பை கொண்டு ஆளவும் முடியும், அன்பை கொண்டு ஆளவும் முடியும், அகிலம் போற்ற வாழவும் முடியும். அன்பை கொண்டு ஆளவும் முடியும், அகிலம் போற்ற வாழவும் முடியும். புரிந்து நடப்போம் புன்னகை புரிவோம், புரிந்து நடப்போம் புன்னகை புரிவோம், புவியில் விதைத்து பூரித்து மகிழ்வோம். புரிந்து நடப்போம் புன்னகை புரிவோம், புவியில் விதைத்து பூரித்து மகிழ்வோம்.